ஃப்ரீக்வெண்ட்டாக மூவ் ஆகிற ஆட்களாக இருந்தோம்னா, அப்போ நான் வீட்டில் பூஜை பண்ணிட்டேன், அப்போ அதுலேருந்து ஏன்னா ஒரு பொருள் எடுத்துகிட்டு போகணுமே, என் கையில் அது இருந்துச்சுன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய அந்த சின்ன ஒரு தொண்டு இறைவனுக்கு நம்ம தலைமுறையை அதை வாழ வைக்கும். அக்ஷய திருதியில எல்லாரும் நகை வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. சிருஷ்டி ஒளியில இந்த ஒரு பொருள் இருக்கு, ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கோம், அது வந்து விரைவில் வரப்போகுது அப்படின்னு சொன்னா அதுக்கான பூஜைகள் தான் இப்போ போயிட்டு இருக்கோம், அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கு.
அது விரைவில் வந்துகிட்டே இருக்கு,
இது யாருக்கெல்லாம் வேணும் இல்லை, யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டம் பெற்றிருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த பொருள் போகும்.
கிடைக்கும் நிச்சயமா.
ஏன்னா லக்ஷ்மின்றது எல்லாருக்கும் போய் உட்காந்துரு. அதை தான் நானும் சொன்னேன்.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபேஸ் அஸ்ட்ராலஜர் Sai Balaji அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். சிருஷ்டி ஒளியில நிறைய பொருட்கள் வாங்கி நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிருக்கீங்க. இன்னைக்கும் என்ன மாதிரியான பொருட்கள் எல்லாம் நியூ லான்ச்சஸ் நம்ம சிருஷ்டி ஒளிக்கு வந்திருக்கு, அதை வாங்கி பயன்படுத்துறதால என்ன பலாபலன் நமக்கு கிடைக்க போகுது, அதை தான் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி புதுசா பார்க்கக்கூடிய சொந்தங்களுக்காக நம்ம சிருஷ்டி ஒளி ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னை தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு போற வழியில மறைமலை நகர் GST ரோட்ல தான் சிருஷ்டி ஒளி ஷாப் அமைஞ்சிருக்கு. பலவிதமான அபூர்வ ஆன்மீக பரிகார பொருட்கள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம் தான் நம்ம சிருஷ்டி ஒளி. சிருஷ்டி ஒளியில தான் ஃபேஸ் அஸ்ட்ராலஜர் Sai Balaji அவர்கள் இருக்காங்க. ஃபேஸ் அஸ்ட்ராலஜி நீங்க பார்க்கணும், நியூமராலஜி நீங்க பார்க்கணும், உங்களை பத்தி உங்களுக்கு தெரியணும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நீங்க ஃபேஸ் அஸ்ட்ராலஜர் Sai Balaji அவர்களை அப்பாயின்மெண்ட்டுக்கு நேர்லையும் வந்து சந்திக்கலாம். வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி நேர்ல வந்து சந்திச்சு உங்களுடைய ஃபேஸ் அஸ்ட்ராலஜி பத்தி தெரிஞ்சுக்கோங்க. என்னால நேர்ல வர முடியாது, நான் வெளிநாட்டுல இருக்கேன், வெளி மாநிலத்துல இருக்கேன், இல்ல வெளியூர்ல இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி ஆன்லைன் கன்சல்டேஷனும் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகும். இன்னைக்கான ப்ராடக்ட் என்ன அப்படின்றத தெரிஞ்சுப்போம். ஆனா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வருகின்ற ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி நம்மளுடைய தான் தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரத்துல புவனேஸ்வரி அம்பாளுக்கு 2 வருட சண்டியாக பூர்த்தி அந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப அழகா கோலாகலமா நடக்க இருக்கு. இந்த விழால நீங்க கலந்துக்கணும், அம்பாளுக்கு பூ கூட நீங்களும் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த பூ கூட எடுக்கிறதால என்ன பலன்? அன்றைய தினம் வந்து அக்ஷய திருதியை. ஸோ அக்ஷய திருதி பொதுவா எல்லாருமே நகை வாங்குறதுக்கு தான் ஆசைப்படுவாங்க இல்லையா? அந்த நகை உங்களுக்கு சேரணும் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் பணம், பொருள், செல்வம், செல்வாக்கு, பெயர், புகழ், பதவி இது எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னா சகல செல்வங்களும் யாம் இருக்கும் இடத்தில் சகல செல்வங்களும் கொழிக்கும் அப்படின்னு சொன்ன அந்த புவனேஸ்வரி அம்பால முதல்ல நீங்க வணங்கணுங்க. அதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பை தான் நம்மளுடைய குரு காளி மாதாஜி அம்மா அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. வருகின்ற 30ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி நடக்க இருக்கின்ற இந்த பூக்கூடை நிகழ்ச்சியில நீங்களும் கலந்துக்கோங்க. பூச்சொரிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி நம்ம பால் அபிஷேகம் பண்றோமோ அந்த மாதிரி வண்ண மலர்களால, வாசனை மலர்களால உங்க கைகளாலேயே எடுத்து வந்து அம்பாளுக்கு புஷ்பாஞ்சலி பூஜை நீங்களும் பண்ணலாம். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.
301 ரூபாய் சங்கல்ப கட்டணமா நிர்ணயம் பண்ணியிருக்கோம். முன்பதிவு பண்றவங்களுக்கு முன்னுரிமை அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் புக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ 301 ரூபாய் கட்டணம் செலுத்தி உங்களுடைய பெயரை இமீடியட்டா புக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கு.
சிறப்பு. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம், சாய் பாலாஜி அவர்கள் கிட்ட எதை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, நம்ம வீட்டு பீரோல நம்மளோட கடை வச்சிருக்கோம் அப்படின்னா கல்லாப்பெட்டியில பணம் புழங்குற இடத்துல எந்த ஒரு பொருளை வச்சோம் அப்படின்னா நமக்கு செல்வங்கள் அதிகமா சேரும், பண வரவு வரும், அதாவது வந்த பணம் வந்து வீண் விரயம் ஆகாம தடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பொருள் நம்ம சிருஷ்டி ஒளியில வந்திருக்கு இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
அந்த பொருளை தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதை பத்தி முழு விவரங்கள் சொல்லுங்க ஜி.
ஸோ எப்போ நீங்கள் பொருள் கேட்டாலும் அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடி குரு வணக்கம் தான். ஸோ குரு வணக்கத்தை சொல்லி அந்த பொருளுக்கான தன்மையை சொல்கிறேன்.
நிச்சயமா. ம்
என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அந்த பிரத்யங்கரா தேவியை உபாசனம் பண்ணக்கூடியவரோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய 3 விஷயங்களை வச்சு சிருஷ்டி ஒளின்ற ஆன்மீக ஸ்தாபனத்துல பக்தி ஸ்ரத்தையோட முழு நம்பிக்கையோட யாராவது ஒருத்தர் வந்து ஒரே ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணா கூட அவங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் இன்றளவும் இந்த ஷாப் கொடுத்துட்டு இருக்கு. ஸோ சித்தர் வழியில சித்தர் முறையில தான் நம்ம பண்ணியிருக்கோம். நிறைய மாற்றங்கள் இருக்கும். ஸோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை இருந்தால் நீங்கள் நம்பிக்கையோட சிருஷ்டி ஒளிக்கு வாங்க, உங்களுக்கான தீர்வுகள் நிச்சயமாக கிடைக்கும். ஸோ வாழ்க்கையில பணம் அப்படின்றது இன்றியமையாத ஒரு விஷயம். அதிர்ஷ்டம் அது இஷ்டத்துக்கு போகும், இதை நான் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன். அதே போல பணம்ன்றது ஒருத்தர்கிட்ட வர்றது தான் கஷ்டம். ஆனால் வந்துச்சுன்னா நிறைய குவிஞ்சிக்கிட்டே இருக்கும், போச்சுன்னா உடனே போனது போனபடியாகவே இருக்கும். இல்லை ஒருத்தர்கிட்ட வர மாதிரி இருக்கும், வந்த செகண்டே போயிடும், தங்காது பணம்.
ம்
இப்போ அதுக்காக நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, இந்த லக்ஷ்மியை வசியம் செய்யறது, லக்ஷ்மி தேவி எனக்கு நிரந்தரமா இருக்கணும்னு குபேர பூஜை பண்றது, லக்ஷ்மி பூஜை பண்றது, பெருமாளுக்கு பூஜை பண்றது, மாதங்கி பூஜை பண்றது, முருகரை பூஜை பண்றது, இந்த மாதிரி எந்த தெய்வத்தையாவது பூஜை பண்ணி நம்ம கடனெல்லாம் அடைக்கணும், நம்ம வசதியா இருக்கணும், செல்வத்தோட இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்த செல்வத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்லும் போது லக்ஷ்மி தேவி தான். ஸோ பெருமாளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்றளவும் அந்த வருமானத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறது அந்த லக்ஷ்மி அம்பாள் தான்.
லக்ஷ்மி.
ஸோ அந்த லக்ஷ்மி அம்பாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விக்கிரகமா ஒரு இந்த அளவில் ஒரு 2.5 இன்ச்சுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு விக்கிரகம்.
ம்
ப்ளஸ் வந்து மணி அட்ராக்ஷன் அப்படின்னும் பொழுது ஸ்டோன் தான், ராசி கற்கள், அதிர்ஷ்ட கற்கள் சொல்லுவாங்க. அந்த மணி அட்ராக்ஷன் ஸ்டோன் வந்து சிட்ரின் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
ஸோ சிட்ரின் வந்து பியூர்லி மணி அட்ராக்ஷன் ஸ்டோன். அதில் வந்து தம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. தம்பிள்னா ரவுண்டாக உருண்டையாக இருக்கும்.
ம்
இப்போ நம்ம வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக மூவ் ஆகிற ஆட்களாக இருந்தோம்னா, அப்போ நான் வீட்டில் பூஜை பண்ணிட்டேன், அப்போ அதுலேருந்து ஏன்னா ஒரு பொருள் எடுத்துகிட்டு போகணுமே, என் கையில் அது இருந்துச்சுன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு ஃபீல் பண்ணோம்னா இந்த தம்பிள் எடுத்து நம்ம பர்ஸ்லேயோ பேக்லேயோ இல்லை பேக்கெட்லேயோ வச்சுட்டு எடுத்துகிட்டு போகலாம்.
பர்ஸில் வச்சுக்கலாம்.
இப்போ லக்ஷ்மிக்கு உரிதானது அப்படின்னும் பொழுது நம்ம சிருஷ்டி ஒளியில வந்து பார்த்தீங்கன்னா பூஜிக்கப்பட்ட, அதாவது கோடி 8 தடவை வந்து உரு கொடுத்த அந்த கருப்பு வெந்தயம், அது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில சுக்கரை உரையில பூஜை பண்ண அந்த கருப்பு வெந்தயம், கருப்பு ஏலக்காய் ஒன்றே ஒன்று தான்.
ம். ம்.
ஸோ என்ன நிறைய போடலாமே, அது கம்மி தானே, 300 ரூபா தானே, இங்கே நம்ம கொடுக்குறதே 300 ரூபா தான், அந்த டப்பாலே கொடுக்குறது 300 ரூபா தான்.
ம். ம். ம்.
ஸோ ஆனால் அதுவே வந்து ஒரு இது கொஞ்சமாக போட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டோம்னா அந்த அளவுக்கு அதுக்கு நம்ம வீரியம் கொடுத்துருக்கோம். அதனால ஒரே ஒரு கருப்பு ஏலக்காய் கொஞ்சமாக இருக்கு அந்த இது போட்டிருக்கோம்.
ஏலக்காய் போதுமானது.
பச்சை கற்பூரம் மட்டும் வாங்குறவங்க மட்டும் பச்சை கற்பூரம் மட்டும் 30 days once மாற்றும்.
மாற்றணும்.
ஆமாம், இது வந்து தேக்கு மரத்தில் தான்க்கா பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இது ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு.
ஓகே.
மேலே வந்து பார்த்தீங்கன்னா மலர்கள் எல்லாம் டிசைன் பண்ணியிருப்பாங்க. இது வந்து தேக்கு மரம்.
ம்.
ஸோ நம்மளோட எனர்ஜி லெவலை தேக்கி வைக்கும். அது ஒரு லாக் மாதிரி இருக்கும். ஸோ அந்த லாக்கை நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அழகாக இருக்கிற லக்ஷ்மி தேவி.
மகாலட்சுமி.
ஸோ அபய ஹஸ்தத்தோட தாமரை மலர்களோட இருக்கிற மாதிரி லக்ஷ்மி தேவி இருப்பாங்க. ஸோ நான் சொன்ன தம்பிள் இதுதான்.
Citrine stone.
இதுதான் வந்து பியூர்லி இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா கிளஸ்டர்டாக இருக்கும்.
ம்.
கிளஸ்டர்ட் மீன்ஸ் உள்ளே வந்து குமுறி இருக்கும்.
ம். ம். ம்.
இப்போ நம்ம பூஜை பண்ண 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 என்ன ஆகும்னா உள்ள குமுறும்.
ம். ம்.
அப்படி உள்ள குமுறும் போது என்ன ஆகும்னா அதில் ரேகைகள் எல்லாமே இருக்கும்.
ஓகே.
ஸோ இது எப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து நம்ம உரசும் போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பார்க்குன்றது வரும்.
வரும்.
ஆமாம், இப்போ நம்ம லைட்டை அணைச்சிட்டு இந்த ரெண்டு சிற்றினை உரசணும்னா இந்த நெருப்பு ஜுவாலைன்றது இதில் வந்து ஸ்பார்க்காக தெரியும். அது வந்து உள்ளுக்குள்ளேயே தான் போகும், வெளியில வராது.
வராது.
ஸோ நம்ம சம்பாதிக்கிறது நம்ம வீட்டுக்குள்ளேயே நமக்குள்ளேயே போகணுமே தவிர்த்து வெளியில போகக்கூடாதுன்றதுனால இந்த தம்பிள் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வாங்கி நம்ம உரசி பார்ப்போம், என்னங்க அப்படின்னு உடஞ்சிருச்சுலாம் சொல்லக்கூடாது. ஸோ அதனால இது நம்ம ஆல்ரெடி எல்லாமே செக் பண்ணி பூஜை பண்ணது.
பண்ணது.
இதுக்கப்புறமேட்டு யாரும் செக் பண்ணக்கூடாதுன்றது தான் முன்னாடியே சொல்லிடுறது.
Okay. Okay.
So இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் அம்பாளுக்கு ரொம்ப பிடித்ததானது.
ம்.
ஸோ இது பூஜை பண்ணி உள்ள போட்டிருக்கோம். ஸோ நான் சொன்ன அந்த பச்சை கருப்பு ஏலக்காய், இது வந்து காட்டு ஏலக்கானும் இதுக்கு பேர் உண்டு.
கருப்பு ஏலக்காய். ம். ம்.
எதனாலனா வீட்டில் வளர்க்குற செடிக்கு தான் நம்ம உரம் போட்டு தண்ணி ஊற்றி அதை பராமரிக்கணும். காட்டில் வளர்கிற செடிக்கு வந்து பராமரிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
பராமரிப்பு. ஆமாம், ஆமாம்.
அது இறைவனின் அனுகிரகத்தினால அது எப்படி வேணாலும் வளர்ந்துரும்.
ம்.
அதே போல நம்ம வாழ்க்கையில பணம்ன்றது இன்றியமையாம நமக்கு தொடர்ந்து சேரணுன்றதுக்காக அந்த காட்டு ஏலக்காய்.
ம். Okay, okay.
So என்னென்னைக்கும் நம்மள மேல வந்து இறைவனோட கடாட்சம் இருக்கணுன்றதுக்காக அந்த காட்டு ஏலக்காயில இறைவன் ஒருவனே, அந்த ஒருவனே எல்லாத்தையும் நடத்துறான் அப்படின்றதுக்கு தான் ஒரே ஒரு ஏலக்காய்.
கருப்பு ஏலக்காய். ஒரே ஒரு ஏலக்காய். Okay, super.
So இது எப்படின்னா ஒரு அருமருந்து மாதிரி சொல்லலாம். ஒன்னே ஒன்று, ஏன் எவ்வளோ வரைக்கும் போடலாமே நமக்கு வந்து.
ம். ம்.
ஸோ அதனால இது பண்ணியிருக்கோம். கருப்பு வெந்தயம், வெந்தயம் வந்து உஷ்ணத்தை தணிக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க ஜென்ரலாகவே.
கருப்பு வெந்தயம். ம்.
ஸோ நம்ம வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வெந்தயம் வந்து உஷ்ணத்தை தணிக்கும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா வெந்தயத்தை ஊற வச்சு சாப்பிட சொல்லுவாங்க. இந்த கருப்பு வெந்தயம் வந்து இருக்கக்கூடிய தன்மை உண்டு.
ஸோ உஷ்ணத்தை தவிர்த்து, ஏன்னா தண்ணீர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பணம். உஷ்ணம் வந்து பணம் கிடையாது. உஷ்ணம் இருந்தால் பணம் தங்காது. ஓப்பனாக சொல்லணும், எந்த இடம் வந்து ஹீட்டாக இருக்கோ அங்கே பணம் தங்காதுன்றது ஒரு ஐதீகம். நெகட்டிவ் வைப்ஸ் இருக்குன்னு அர்த்தம். ஸோ இது நெகட்டிவ்ஸ் இல்லாமல் பாசிட்டிவாக நம்ம வீட்டில் நம்ம வைக்கக்கூடிய இடத்துல இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு 1 ரூபாய் கம்மி, 999.
999. ஓகே.
ஸோ கூட்டினீங்கனாலும் 9 தான் வரும். ஸோ இது எதனால இந்த இதில் வச்சிருக்கோம்னா நவகிரகம் 9. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்வ செல்வா கூட வாழ்க்கை அமையறதுக்கு இந்த ஒரே ஒரு பெட்டி போதும்.
Okay, super.
சிருஷ்டி ஒளியில முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு நம்ம வந்து நம்மளோட சொந்தங்களுக்கு நல்ல விதமா ரேட்டு கம்மியாகவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் அதே நேரம் பூஜிக்கப்பட்டு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம மெனக்கிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் சித்தர்களோட இதுல இருந்து எடுத்து குருமார்களோட ஆசீர்வாதத்தோட மந்திரங்களை பெற்று அதுக்குரிய மந்திரங்களை ஜெபிச்சு நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பெட்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏப்ரல் 30ஆம் தேதி அக்ஷய திருதிலாம் வருது. ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாமே வாங்கி வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் இருந்துன்னா விசேஷம், ஏன்னா லட்சுமி கடாட்சம் இருக்கும். அதே நேரம் ஏப்ரல் 30ன்னும் பொழுது நான் சொல்றேன். ஸோ வீடியோ பார்க்கும் பொழுது நமக்கு தான் தோன்றி ஆலயம் இருக்கு. அந்த தான் தோன்றி ஆலயத்துல வந்து அம்பாள் புவனேஸ்வரி வந்து 2 வருடம் கம்ப்ளீட் ஆகி அம்பாளுக்கு பண்ணக்கூடிய சண்டி ஹோமம், சிருஷ்டி ஒளி சார்பில் பண்ணக்கூடிய சண்டி ஹோமம் 2 வருடம் தொடர்ந்து பண்ணி 2 வருஷம் கம்ப்ளீட் ஆகுது.
பூர்த்தியாகும்.
இடத்தில் சகல செல்வங்களும் செழிக்கும் சொல்லக்கூடிய ஒரே அம்பாள் அவதான். ஸோ அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மை. ஸோ இறைவனோட இடத்துல இறைவனோட திருமேனியில ஒட்டி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பொருள் எது கேட்டீங்கன்னா பூக்கள் மட்டும்தான். வாசனை மிக்கதா இருக்கும். காஞ்சி போனா கூட அதுல இருந்து நறுமணம் வரக்கூடிய நிறைய பூக்கள் இருக்கு. பூவோட இணைஞ்ச நாறு மணக்கும்ன்ற மாதிரி நம்ம பண்ணக்கூடிய அந்த சின்ன ஒரு தொண்டு இறைவனுக்கு நம்ம தலைமுறையை அதை வாழ வைக்கும்.
வணக்கம் வாங்க. உண்மை.
அக்ஷய திருதியில எல்லாரும் நகை வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. சிருஷ்டி ஒளியில இந்த ஒரு பொருள் இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கோம், அது வந்து விரைவில் வரப்போகுது அப்படின்னு சொன்னா அதுக்கான பூஜைகள் தான் இப்போ போயிட்டு இருக்கோம், அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கு.
அது விரைவில் வந்துகிட்டே இருக்கு.
ஸோ ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இது வரைக்கும் நீங்க பார்க்காத அளவுக்கு அந்த சொரக்கா உண்டியல் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா பண்ணிக்கிட்டு இருக்கோம். பூஜை போயிட்டு இருக்கு. அதுல வந்து எல்லா காம்போவும் கலந்த மாதிரி ஒரு கம்மி பட்ஜெட்ல, அரௌண்டு கம்மி பட்ஜெட்ல பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சூப்பர்.
ஸோ இந்த பொருள் வேணுன்றவங்க உடனே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா லிமிட்டடா கம்மி பட்ஜெட்ல தான் பண்ணியிருக்கோம்.
யாருக்கெல்லாம் இந்த பொருள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, மகாலட்சுமி சிட்ரின் ஸ்டோன், கருப்பு ஏலக்காய், கருப்பு வெந்தயம், இது எல்லாமே கலந்த ஒரு தொகுப்பா உங்க வீட்டு பூஜை அறையில வைக்கலாம், உங்க வீட்டு பீரோல வைக்கலாம். சிட்ரின் ஸ்டோனை வந்து நீங்க பயன்படுத்தக்கூடிய ஹேண்ட்பேக், மணி பர்ஸ், கல்லாப்பெட்டி எல்லாத்துலேயுமே போட்டு வைக்கலாம். பணத்தை ஈர்க்கக்கூடிய இந்த பெட்டகம் உங்களுக்கு வேணும்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இமீடியட்டா உடனே புக் பண்ணிக்கோங்க. கம்மி ஸ்டாக் தான் இருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் வேணுமோ இமீடியட்டா புக் பண்ணிக்கோங்க. இது
இல்லக்கா, இது யாருக்கெல்லாம் வேணும்னு இல்லை, யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டம் பெற்றிருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த பொருள் போகும்.
கிடைக்கும் நிச்சயமா.
ஏன்னா லக்ஷ்மின்றது எல்லாருக்கும் போய் உட்காந்துரு. அதை தான் நானும் சொன்னேன், யாருக்கு இந்த பொருள் போகணும். ஏன்னா நம்ம வந்து இன்னாருக்குன்னு நம்ம ரெடி பண்ணல, எல்லாருக்குமே போகணுன்றது நம்மளோட ஆசை. ஆனா அதுல ஒரு குறிப்பிட்ட குவான்டிட்டி, இவ்வளவு நம்பர்ஸ் அப்படின்னு இருக்கு, இவ்வளவு ஆகுதின்னு இருக்கு. ஸோ அடுத்து நம்ம ரெடி பண்ணா இதே ஆகுதி, இதே நட்சத்திரம், இதே திதி வருமான்னு தெரியாது.
தெரியாது.
இந்த இதுல வந்து நம்ம பண்ணியிருக்கிறோம். அவ்வளோ வீரியமாக இருக்குது. ஸோ கம்மி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் பண்ணியிருக்கோம். ஸோ நிச்சயமாக எல்லாரும் வாங்குவாங்க, நம்பிக்கையோட நம்ம இருப்போம்.
நிச்சயமா எல்லாருமே வாங்கி பயன்படுத்திக்கோங்க. செல்வம் யாருக்கு தான் வேண்டாம் இல்லையா? ஸோ செல்வத்தை பெருக்கணும், நல்ல செல்வ செழிப்போட வாழணும் அப்படின்னா கண்டிப்பா உங்க எல்லார் வீட்லயும் இருக்க வேண்டிய ஒரு அற்புதமான பொருள் தான் இந்த பெட்டகம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எல்லாருமே இதை பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில Sai Balaji அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஒலி, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.